ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Bounty of Beauty Priyam Penivetha. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கழுத்து எவ்வளோ கருமையாக இருந்தாலும் சரி, அதை வந்து பெர்மனெண்ட்டாகவே ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ரெமெடி யூஸ் பண்ணி க்யூர் பண்ணிட முடியும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமெடி வந்து பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வந்து உருளைக்கிழங்கு அதோட தோலை வந்து நம்ம நீக்காமல் அதை அப்படியே வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே. ஸோ அதனால் இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஸ்கிப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஸோ அதனால் இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதுதான். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இதை நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளில் இருக்க ஜூஸ் தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி, ரொம்பவே கம்மியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட ஜூஸஸ் மட்டும் நல்லா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரலாகவே ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க்கான ஸ்கின்ல, அதாவது டார்க்காக பேட்ச் பேட்சாக எங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். உங்களோட ஸ்கின் டோனை வந்து ஈவன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து முட்டைக்கோசும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்கின்ல இருக்க டர்ட்டை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சன் டேனை வந்து நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு ஜூஸையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நலங்கு மாவு நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து நலங்கு மாவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நலங்கு மாவு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் அது இல்லை அப்படின்னா அந்த பச்சை பயிறு மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நலங்கு மாவு இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் அதுக்கு பதிலாக இதை எடுத்துக்கோங்க, பச்சை பயிறு மாவை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்ச் ஆஃப் வந்து கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 drops வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இது வந்து நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒன்று தான். நலங்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நானே எங்கள் வீட்டிலேயே நானே ப்ரிப்பேர் பண்ண ஒன்று. ஸோ அதனால் வந்து எனக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வெளியே வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டில் கிடைக்கல நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பயிறு மாவு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி. ஸோ இதுதான் இதுக்கு உண்டான பொருள். இந்த ரெமடியை வந்து நல்லாவே நீங்கள் வந்து இந்த மிக்சரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த நலங்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸஸை வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வந்து இது வந்து திக்கான ஒரு பேஸ்ட்டாக அது வந்து மாறிடும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் நெக்கில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டர்ட் எதுவும் இல்லாமல் நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. டர்ட்டோடு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் பேடில் வந்து லைட்டாக தண்ணியை வந்து டிப் பண்ணிவிட்டு நெக்கை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக அழுக்கு அதில் வந்து இருக்கும். ஸோ அதனால் நல்லாவே டர்ட் எதுவும் இல்லாமல் நல்லாவே அதை க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெமடியை வந்து டார்க்கான பிளேஸ் அந்த நெக்கில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருப்பாக இருக்க கழுத்துக்கு மட்டும்தான் இந்த ரெமெடி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரெமடியை சொல்லிட்டுன்னு சொல்லி நீங்கள் வந்து மற்றதுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது, ஒரே ரெமெடி தானே அப்படின்னு சொல்லிட்டு டார்க்கான இருக்க எல்லா பிளேஸ்லையும் இதை யூஸ் பண்ண முடியாது உங்களால். ஸோ குறிப்பிட்ட ஒரு பொருள் குறிப்பிட்ட இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இது வந்து கழுத்துக்கு அப்படின்னா இந்த கழுத்துக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா திக்கான ஒரு லேயராக உங்கள் ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப தின்னாக போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிரும், ஸ்கின் வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. நல்லா திக்காக போட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷமாவது உங்களுக்கு வந்து அந்த ட்ரையாக நல்லா மாய்ஸ்டாகவே இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு அது வந்து ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நார்மல் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணியே நீங்கள் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேன் வந்து ரிமூவ் ஆயிருக்கிறது நல்லாவே தெரியும். நான் வந்து இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேன், டேன் வந்து நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நேச்சுரல் ரெமடிஸ் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காம ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் வரைக்கும் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். 1 மந்த்லேயே உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டாகவே கழுத்தில் இருக்க கருமை வந்து நல்லாவே நீங்கிரும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த ரெமடியை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.